ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு தங்கமே, யாருக்கும் எளிதில் கிடைக்காத வரம் இன்று என் பிள்ளையான உனக்கு கிடைக்கப் போகின்றது. ஆம் தங்கமே, இதை முழுமையாக கேட்டு பெற்றுக்கொள். வரம் தர வந்த என்னை தவற விடாதே. வாழ்க்கையில் என்னை உயர்த்திவிட யாரும் இல்லையப்பா. தன்னந்தனிமையில் போராடி கொண்டிருக்கின்றேன். சில நேரங்களில் திக்கற்ற காடுகளில் நிற்பது போல தனி மரமாய் நின்று கொண்டிருக்கின்றேன். கை கொடுத்து உதவி கொடுக்கவும் ஆளில்லை. கஷ்டம் என்று பொழுது தோள் சாய்ந்து அழவும் ஆளில்லை. வாழ்க்கை இப்படி வேதனையில்தான் சென்று கொண்டிருக்கின்றது. என்னை சற்று பாருங்கள் அப்பா என்று கூறினாய் அல்லவா? அதனால்தான் இன்று என் பிள்ளையான உன்னை மட்டுமே சந்திக்க உன் அப்பா நானே நேரடியாக வந்துவிட்டேன். உன்னை தூக்கிவிட உன் அப்பா நான் இருக்கின்றேன். பின்பு எதற்காக நீ வருத்தம் கொள்கின்றாய்? உன்னை தூக்கிவிடத்தான் உன் தந்தை நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். சொத்து இல்லை என்று கவலை கொள்ளாதே, அதை நீயே உருவாக்கப் போகின்றாய். அதற்குத்தான் இத்தனை நாட்கள் சோதனை கண்டாய். இனி உனக்கு எல்லாமே நல்ல காலமே. வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் அத்தனையும் முடிந்து விட்டன. இனிமேல் மகிழ்ச்சி மட்டுமே உன்னை தேடி வரும். நம்பிக்கையோடு இரு. நீ இந்த முறை வந்தபோது என்னை உணர்ந்திருப்பாய். இதே வேகத்துடன் செல். உன் திறமைக்கான வெற்றி கிட்டும். வெளியே நீ எவ்வளவு தான் சிரித்தாலும் உள்ளே உனக்குள் ஒரு மனக்குரல். நீண்ட நாட்களாக தீராத ஒரு பிரச்சனை உன்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய ஆசை ஒன்று இருந்தாலும் உன்னுடைய இயலாமையினால் அதனை பூட்டி வைத்து கொண்டு வெளியே மற்றவர்களுக்காக சிரித்து கொண்டிருக்கின்றாய். எதுவும் சில காலம்தான் தங்கமே. மற்றவர்களுக்காக நீ அணிந்திருக்கும் புன்னகையை நிரந்தர புன்னகையாக மாற்றி உன் அப்பா நான் தருவேன். நிச்சயமாக நடக்கும். உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். உன் வேண்டுதல்களை நான் நிறைவேற்றுவேன். என் வேலும் மயிலும் உனக்கு துணையாக இருக்கும். மனமுருகி ஓம் முருகா என்று நீ என்னை அழைத்த பொழுதிலே உன் அருகில் நான் இருப்பேன். நீ பல வருடமாக ஏங்கிக் கொண்டிருந்த விஷயங்கள் இன்னும் சில நாட்களில் நடத்தி தரத்தான் போகின்றேன். என்னை மனதார வணங்கிவிட்டு உடனே நீ உன்னுடைய வேண்டுதல்களை கூறு. அதனை நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருவேன். இன்றே உன்னை நேரடியாக சந்தித்து என்னுடைய முழுமையான ஆசீர்வாதத்தை உனக்கு தரப்போகின்றேன். எளிதில் யாருக்கும் இவ்வரம் கிடைக்காது. இன்று உனக்கு கிடைக்கப் போகின்றது. நான் வரும்பொழுது என்னை தவற விட்டு விடாதே தங்கமே. நீ என்னை தவற விட்டாலும் நான் உன்னை தவற விட மாட்டேன். நிச்சயம் என் ஆசையை பெற்ற நீ சந்தோஷமாக இருப்பாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.